ஹலோ, கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இந்த இண்டோர் விமான நிலையம் அகல்யாபாய் ஹோல்கர் விமான நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அகல்யாபாய் யார்? அவர் நாட்டுக்கு என்ன செஞ்சார்? இவரிடம் என்னென்ன திறமைகள் இருந்தது என்பதை ஆராய்வோமா? மாதா அகல்யாபாய் ஹோல்கர் சிறந்த நிர்வாகி, சமூக சீர்திருத்தவாதி, சிறந்த சிவபக்தர், தொலைநோக்கு பார்வை உடையவர், ஒரு நாட்டின் அரசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என் சகோதர சகோதரிகளுடன் உஜ்ஜயினிக்கு ஒரு புனித பயணம் சென்றேன். அங்கு நர்மதா நதியின் கரையில் அகல்யாபாய் அரசியின் கோட்டையை கண்டோம். ராணி அகல்யாபாய் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி மராட்டிய மாநிலத்தில் உள்ள அகமது நகர் சோண்டி கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். இவரது தாயார் சுசீலா ஷிண்டே, தந்தை மன்கோஷி ஷிண்டே. இவர்கள் நாடோடி பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். இவர் மதப்பற்று உடையவராக திகழ்ந்தார். அதனால் ஈர்க்கப்பட்ட மலகர் ராவ் ஹோல்கர், இவர் ஒரு அரசர், தனது பனிரெண்டு வயது மகன் கந்தரோவ் ஹோல்கருக்கு, இவர் அப்போ பத்து வயது, அகல்யாவை மணமுடித்து வைத்தார். இளமையிலேயே அரச குடும்பத்திற்கு சென்றாலும் அரச குடும்பத்தின் அகந்தையை அவர் வளர்த்து கொள்ளவில்லை. இராணுவ கல்வியையும் பொது நிர்வாக கல்வியையும் கற்று தேர்ந்தார். நர்மதா நதியின் கரையிலிருந்த ராணி அகல்யாபாய் ஹோல்கர் அவர்களின் அரண்மனையை சுற்றி பார்த்தோம். நாங்கள் போனபோது இதெல்லாம் பார்த்தோம். அப்போதுதான் அவரை பற்றி விவரங்கள் எங்களுக்கு தெரிந்தது. அரசி அகல்யா தேவியின் கணவர் ஹோல்கர் இறந்ததும் தேவி அக்கால வழக்கப்படி அவரது சிதையில் இறங்க எத்தனித்தார். ஆனால் அவரது மாமனார் அவரிடம், நீ உனது இரண்டு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்க வேண்டியிருப்பதால் சிதையில் இறங்கக்கூடாது என்று தடுத்து விட்டார். அதன்படி அன்றிலிருந்து அவர்களையும் கவனித்து நாட்டு நிர்வாகத்தையும் செவ்வனே கவனித்து வந்தார். அவரது தர்பார் ஹால், அவர் உபயோகித்த ஆயுதங்கள், அவரது உருவப்படம் ஆகியவற்றை கண்டு ரசித்தோம். அந்த அரண்மனை நர்மதா நதி கரையில் கட்டப்பட்டுள்ளது. அவர் காலையில் தூங்கி எழுந்ததும் நர்மதா நதியை வணங்கி குளித்து சிவனுக்கு பூஜை செய்துவிட்டுத்தான் மற்ற காரியங்களில் ஈடுபடுவாராம். அரண்மனையை கூட சிறிய அளவில் கட்டிக்கொண்டு சத்திரம் சாவடிகள் கட்டினாராம். அவருக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தீங்களா? நாடு முழுவதிலும் எண்பத்தி ரெண்டு இடத்துல கோயில்களை கட்டினாராம். அவருடைய காலத்தில் இருபத்தொம்போது இடங்களில் முஸ்லீம் அரசர்களால் இந்து கோயில்கள் உடைக்கப்பட்டு இருந்ததால் அதனை சரி செய்தும், கோயில் சிலைகள் உடைக்கப்பட்டு இருந்ததால் அந்த சிலைகளை சீர் செய்தும் பல தொண்டுகளை புரிந்தார். அதில் சோம்நாத் ஆலயம் ஒன்று. அதுபோக ராமேஸ்வரம், காசி, கயா, பூரி, ஸ்ரீசைலம் எல்லாம் கூட அடங்கும். எல்லா இடத்துலையும் அவங்க சீர் செஞ்சுருக்காங்க. அவர் தினமும் சிவனுக்கு அபிஷேகமும் பூஜையும் செய்து செய்யும் வழக்கம் உடையவர். இப்பவும் அவர் பூஜை செய்த சிலைகளை சிலைகள் அப்புறம் உபயோகித்த பாத்திரங்கள் தங்கம் வெள்ளியினால் ஆனவை அதெல்லாமே அந்த அரண்மனையில் பாதுகாக்கப்பட்டு நம்ம வந்து ஒரு அழி வழியாக பார்க்கலாம், அது வைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் அரண்மனை வளாகத்தில் கட்டப்பட்டிருந்த கோயிலோட சிவனோட பேர் அகல்யேஸ்வர். அந்த சிவனையும் நாங்கள் வழிபட்டோம். அக்காலத்தில் காட்டுவாசிகள் சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழிப்பறி கொள்ளை நடத்தினார்கள். இதனால் வியாபாரிகள் மிகவும் அவதியுற்றனர். ராணி அகல்யாபாய் இது பற்றி விசாரித்து அந்த காட்டுவாசிகளுக்கு நிலங்களை தானமாக கொடுத்து இதில் விவசாயம் செய்ய வழிவகை செய்தார். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, வழிப்பறி கொள்ளையை விட்டுவிட்டு விவசாயத்தில் ஈடுபட்டு மகிழ்ச்சியுடன் காலம் கழித்தனர். இதனால் வியாபாரிகளும் எந்த தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அவர் பெண்களுக்கான கல்வி, அப்புறம் கணவனை இழந்த பெண்களுக்கு கணவனின் சொத்தில் உரிமை, முதல்ல அது மாதிரிலாம் கிடையாது. அப்புறம் அவங்க அது மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் மறுமணம் செய்வதற்கான வாய்ப்பு போன்ற சட்டங்களை கொண்டு வந்தார். அவர் அவர் காலத்தில் தான் வரதட்சணை தடை செய்யப்பட்டது. அப்போ பெண்களுக்காக அவர் எவ்வளவு பண்ணியிருக்கார் பார்த்தீங்களா? அவர் குதிரையில் ஏறி வாள் ஏந்தி போர்க்களத்தில் முன்னிலை வகித்த வீர பெண்மணி. கொரில்லா போரிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணு அன்று தனது எழுபதாவது வயதில் ராணி அகல்யாபாய் ஹோல்கர் இவ்வுலகை விட்டு மறைந்தார். இன்றுடன் அவர் பிறந்து முந்நூறு வருடங்கள் ஆகிறது. இன்று முதல் ஒரு வருடத்திற்கு அவரது முந்நூறாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். வாழ்க மாதா அகல்யாபாய், ஓங்குக அவரது புகழ். வணக்கம்.